வாழ்வு தரும் உணவு பற்றி இயேசு அளித்த விளக்கம் யோவான் நற்செய்தியில் விரிவாக தரப்பட்டுள்ளது. இயேசுவின் போதனையை கேட்க கூடி வந்த மக்களின் பசியை போக்கிட இயேசு அப்பங்களை பலுக செய்தார். அந்த அதிசயத்தை கண்ட மக்கள் தங்களுக்கு இவ்வாறு மீண்டும் உணவு கிடைக்கும் என்னும் நம்பிக்கையில் இயேசுவை அணுகி வந்தனர். ஆனால் இயேசு மக்களின் உடல் பசியை மட்டுமல்ல, அவர்களது ஆன்ம பசியையும் போக்க வந்தார். உடலுக்கு தேவையான உணவை பற்றி மட்டுமே கவலைப்படாமல் கடவுளோடு நமக்குள்ள உறவை ஆழப்படுத்துகின்ற ஆன்ம உணவு பற்றியும் மக்கள் கவலைப்பட வேண்டும் என இயேசு உணர்த்தினார். மக்களின் உள்ளத்தில் நிலவுகின்ற ஆன்ம பசியை இவ்வுலகத்தை சார்ந்த எந்த சக்தியாலும் நிறைவு செய்ய இயலாது. விண்ணில் இருந்து இறங்கி வந்த உணவாகிய இயேசு மட்டுமே நம் ஆன்ம பசியை போக்க வல்லவர். அவருடைய போதனை, அவர் புரிந்த செயல்கள், அவரிடமிருந்து வருகின்ற தூய ஆவியின் வல்லமை ஆகியவை நமக்கு கொடையாக வழங்கப்படுகின்றன. கடவுள் வழங்குகின்ற இக்கொடையை நாம் நன்றியுணர்வோடு ஏற்று அதை நம் உள்ளத்தில் உணர்ந்து அதற்கேற்ப வாழும்போது நம் ஆன்மா நிறைவடையும். விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவாகிய இயேசு நமக்கு உணவாகவும் பானமாகவும் இருக்கின்றார். அவர் ஏற்படுத்திய நற்கருணை விருந்து நம் உள்ளத்தில் இறைவாழ்வு பொழியப்படுவதற்கு வெளி அடையாளமாக உள்ளது. நமக்கு உணவாகவும் பானமாகவும் மாறிய இயேசு தம் சொந்த விருப்பப்படி நடக்கவில்லை. மாறாக கடவுளே வகுத்த திட்டத்திற்கு ஏற்ப அவர் தம் உயிரை நமக்காக தம் சிலுவை சாவு வழியாக கையளித்தார். சிலுவையில் இறந்த இயேசு சாவின் மீது வெற்றி கொண்டார். புது வாழ்வு பெற்றவராக உயிர் பெற்றெழுந்தார். அவருடைய உயிரில் நாமும் பங்கேற்கின்றோம். எனவே நம்மில் நிலைவாழ்வு ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அந்த நிலைவாழ்வின் நிறைவு நமக்கு வாக்களிக்கப்பட்டுள்ளது. அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாமும் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற மனிதர்களாக மாற வேண்டும். இன்று இறந்த விசுவாசிகளின் நினைவை கொண்டாடுகிறோம். வாழ்ந்தாலும் இறந்தாலும் நம் ஆண்டவருக்கு உரியவர்கள் என்னும் பவுலடியாரின் வாக்கின்படி இறந்தாலும் இவர்கள் இறைவனுக்கும் நமக்கும் உரியவர்கள் என்றும் நம்பிக்கையுடன் இறந்த விசுவாசிகளுக்காக இன்று சிறப்பாக மன்றாடுகிறோம். இறந்த விசுவாசிகளுக்காக மன்றாடும் பழக்கம் காலம் காலமாக திருச்சபையில் இருந்து வந்தாலும் அறிவியலாளர் ஐன்ஸ்டீன் வருகைக்கு பின் இந்த நம்பிக்கை அறிவியல் வழியாகவும் வலுப்பெற்றிருக்கிறது. இது ஒரு வியப்பான தகவல்தான். ஐன்ஸ்டீன் கிறிஸ்தவர் அல்லர், ஒரு யூதர் இருந்தபோதிலும் அவரது ஒப்புமை கொள்கையின் தாக்கம் இறந்தோர் பற்றிய கத்தோலிக்கரின் பார்வையிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவரது ஒப்புமை கொள்கையின்படி காலமும் இடமும் நிலையானவை அல்ல, மாறாக ஒப்புமைக்குரியவை. எனவே உடலோடு வாழும் காலத்தில்தான் காலமும் இடமும் மனிதர்களை கட்டுப்படுத்துகின்றன. உடலை கடந்தபின் காலத்தையும் இடத்தையும் நாம் கடக்க முடியும். எனவே இறந்தவர்கள் உடலை கடந்தவர்களாதலால் அவர்கள் காலத்தையும் இடத்தையும் வென்றவர்களாகிறார்கள். எனவே ஒருவர் இறந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் கூட அவருக்கு அது இன்று போலதான், நமக்குத்தான் இருபத்தைந்து ஆண்டுகள். எனவே நாம் இருபத்தைந்து ஆண்டுகள் கழிந்தபின் அவருக்காக மன்றாடினாலும் அவருக்கு அது இறப்பின் நேரத்திலேயே பலன் கொடுக்கும். இதுதான் ஐன்ஸ்டீனின் தாக்கம். எனவே என்றோ இறந்து போன நம் உறவுகளை இன்று எண்ணி பார்த்து மன்றாடுவது அவர்களுக்கு என்றும் உதவுவதே. வாழ்வோரின் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். நீர் என்றும் வாழ்பவர், சாவை கடந்தவர், உம்மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவருக்கும் முடிவில்லாத வாழ்வை தருபவர். உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் உமது விசுவாசிகள் அனைவரையும், குறிப்பாக யாரும் நினையாத மறக்கப்பட்ட ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து மன்றாடுகிறோம். அனைவருக்கும் இன்பமும் ஒளியும் அமைதியும் அளித்தருளும். உமக்கே புகழ், உமக்கே நன்றி, உமக்கே மாட்சி. ஆமென்.